ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெங்காயம் ஃபீல்டு தான் பார்க்க வந்திருக்கோம். வெங்காயம் நடவு பண்ணி இதோட பதினஞ்சு நாள் ஆச்சு. இப்போ நடவு பண்ண பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பயிர் நல்லா முளைச்சிருச்சு. இது ஃபுல்லாக குப்பை அடிக்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ குப்பை அடித்த பின்னாடி இப்போ நோக்கி நடவு பண்ணியிருக்கு. ஃபுல்லாக பார் கட்டி பூராமே ராம் பார் கட்டி உங்களுக்கு தண்ணி பாய்ச்சுற மாதிரி தான் செட் பண்ணியிருக்கோம். ஏன்னா தண்ணி வந்து கொஞ்சம் செழிப்பாக இருக்கும் வாசி ட்ரிப்பு இருந்ததை க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா தண்ணி இப்போ செழிப்பாக இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு தண்ணி பாய்ச்சல் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும் ஃபுல்லாக. அதனால் ட்ரிப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே பாய்ச்சல் மாதிரி ரெடி பண்ணிட்டுருக்கோம். காய் நல்லாவே முளைச்சிருக்கு. ஃபுல்லாகவே காய் எல்லாமே துறையூரில் தான் எடுத்திருந்தோம். ப்ரைஸ் வந்து ஐம்பது ரூபாலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு விதைக்காய். இப்போ ஒரு நெருக்கி ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். நல்லா ஏகமாக ஒரே மாதிரி ஜில்லுன்னு முளைச்சிருக்கு ஃபுல்லாக. பெரிய கம்ப்ளைண்ட் இல்லை. இப்போ கோல் மட்டும் ஏக்கருக்கு இப்போ கணக்கு பண்ணால் ஒரு பதினஞ்சு டேங்க் வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ பாஞ்சு டேங்குன்னும் போது உங்களுக்கு ஒரு நானூறுலேருந்து அரை லிட்டர் வரைக்கும் அரை லிட்டர் யூஸ் பண்ணிருக்கோம் பதினஞ்சு டேங்க்கு. தாளோட வளர்ச்சியை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம குப்பை அடித்தது அது ஃபுல்லாகவே அந்த மண்ணில் உங்களுக்கு சாயல் இருந்தால் தான் தாள் கொஞ்சம் ரப்பாக வரும், முளைப்பு திறன் நல்லாவும் இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, விதைக்காய் கேட்டிருந்தீங்க, எத்தனை நாள் நடவுன்றீங்க. காய் வந்து இது எழுபது நாள் தான் கணக்கு ஃபுல்லாக. இப்போ கோடைக்காயின்டா எழுபதுலேருந்து எண்பது நாள் கணக்கு வரும் நடவு பண்ணி. இப்போ பதினஞ்சு நாள் ஆகுது. இப்போ ஸ்ப்ரேயிங் கொடுத்தாகணும் ஃபுல்லாக. இப்போ ஸ்ப்ரேயிங்கில் பார்த்தீங்கன்னா கூட லைட்டாக அந்த ஃபங்கிசைடுக்கும் கூட வந்து லைட்டாக புழு இருக்குது. அந்த புழுவுக்கு சேர்த்து தான் ஸ்ப்ரேயிங் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் நம்மளுக்கு அந்த புழு களையேறும். அது பதினஞ்சு டு இருபது நாளில் அந்த புழு வர ஆரம்பிச்சிடும். அந்த பொடி புழுவுக்கு ஃபுல்லாக கொடுத்துடலாம். இந்த மாதிரி வெங்காயம் யாருக்கும் தேவைப்பட்டாலும் சரி, இதில் விதைக்காய் இருந்தாலும் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி, இதில் வெங்காயத்தில் என்ன கம்ப்ளைண்ட் வருதுன்னாலும் சரி, ஸ்க்ரீன் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். இதில் வேறு என்ன டீட்டெயில் உண்டா தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ களைகள் யூஸ் பண்ணால் என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் எந்த களையில் வராது. இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த ஒன்று ரெண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த கோரைகள் தான் இருக்கும். இது ஃபுல்லாக கை களை எடுத்து விட்டுலாம். களை எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பின்னாடியே களை வந்துடும். ஏன்னா அந்த மண்ணை கிளறாத வரைக்கும் தான் களை வராமல் இருக்கும். அந்த கோல் மருந்துக்கு மண்ணை கிளறிட்டிங்கன்னா ஃபுல்லாக களை வர ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் தான் கண்ட்ரோல் கிடைக்கும். இப்போதைக்கு மெயினாக வந்து கோரை தான். ஏன்னா கோரைக்கு கோலுக்கு வந்து கோரை சாகாது, கோரை மட்டும்தான் அதில் வரும்.